Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fifth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான். ஆல்ரெடி த்ரீ லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நமக்கு ஃபோர்த் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கல்வியே தெய்வம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எழுத்தை சேர்த்து ஒத்த ஓசை சொல்லை உருவாக்கி எழுதுவேன். எழுத்தை சேர்த்து எழுதலாமா? பாருங்க, இங்கே டூ அப்படின்னு போட்டாங்கன்னா எப்படி வரும்? கூ டு இம், கூடும் தேடும். அடுத்து இங்கே இற்று அப்படின்னு போட்டோம்னா என்ன எழுதலாம்? கற்றிட பெற்றிட. அடுத்து பாருங்க, இந்துன்னு போட்டோம் அப்படின்னா தந்தை சிந்தை. அடுத்து இஞ்சு போட்டோம்னா விஞ்சும் கொஞ்சும். அடுத்து மூணு சுழி இன்னுன்னு போட்டால் விண்ணில் மண்ணில். ரெண்டு சுழி இன்னு போட்டால் நன்மை மென்மை. இந்த மாதிரி எழுதலாமா? அடுத்து தேர்ந்தெடுப்பேன் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, கல்வி கற்பதால் நெருங்கி வருவது நல்லறிவு. கல்வியை எப்படி கற்க வேண்டும்? குற்றம் நீங்க. கல்வி நம்மிடத்தை எதை சேர்க்கும்? நன்மையும் மென்மையும். கல்வி மனத்தினில் வளரச் செய்வது வலிமை. சரிங்களா? அடுத்து பாருங்க, சூழலுக்கு பொருத்தமான தொடர்களை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன சூழல் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறிய செயற்கைக்கோள் செய்த மாணவன் வெளிநாடு சென்ற போது பாராட்டுகள் குவிந்தன. எப்படி எழுதலாம் நம்ம இதுக்கு? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து பாருங்க, திருக்குறள் கருத்துக்களை சரியாக எடுத்து கூறிய மாணவிக்கு முதல் பரிசு கிடைத்தது. இதை எப்படி எழுதலாம்? கல்விக்கு அழகு கசடர கற்றல். அடுத்து பாருங்க, படித்தால் மட்டுமே வாழ்வில் உயரலாம், கல்வியே வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டும் என பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர் பேசினார். இதுக்கு என்ன எழுதலாம்னா கல்வி கண் போன்றது. அடுத்து பாருங்க, பெருவெள்ளத்தில் கபிலனின் உடைமைகள் அனைத்தும் அடித்து செல்லப்பட்டன. ஆனாலும் அவன் கற்ற கல்வி அவன் வாழ்வில் முன்னேற உதவியது. இதுக்கு என்ன எழுதலாம்னா கல்வி ஒன்றே அழியா செல்வம் அப்படின்னு எழுதலாமா? சரி. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இங்க பாருங்க, திருவள்ளுவர் சிலை, அதாவது கன்னியாகுமரி, அதை பத்தின ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதலாமா? நூத்தி முப்பத்தி மூணு அடியில் டேஸ் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. என்ன சிலைனா திருவள்ளுவர் சிலை. அப்புறம் கடலின் நடுவே உள்ள மண்டபம் எதுனா விவேகானந்தர் நினைவு மண்டபம். அடுத்து பாருங்க, இந்தியாவின் தென்கோடியில் ஒன்று சேரும் கடல்கள் யாவை? என்னென்ன கடல்கள் பாருங்க, வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல். அப்புறம் இந்த சுற்றுலா தலத்தில் பார்க்கக்கூடிய காட்சிகள் யாவை? என்னென்ன காட்சிகள் பார்க்கலாம்னா இங்கு அதிகாலையில் கதிரவன் தோன்றும் காட்சியும் மாலையில் கதிரவன் மறையும் காட்சியும் பார்க்கக்கூடிய காட்சிகள் ஆகும். ரொம்ப அழகா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? கல்வியே தெய்வம் பாடலின் ஆசிரியர் பெயரில் மற்றும் ஒரு கவிஞரும் உள்ளார். அவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? அதற்கான வரியை எடுத்து எழுதுக. கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். சரிங்களா?
விஞ்சும் திண்மை ஊரும் அண்டும் ஆகிய சொற்களின் பொருளை கண்டுபிடித்து எழுதுக. விஞ்சும் அப்படின்னா மிகும், ஊரும் அப்படின்னா சுரக்கும், திண்மை அப்படின்னா வலிமை, அண்டும் அப்படின்னா நெருங்கும் அப்படின்றத அதோட பொருள். அடுத்து கல்வி எவற்றையெல்லாம் செய்யும் எழுதுக. கல்வி வந்து விண்ணையும் அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், மனதில் தெளிந்த நல்லறிவை வளரச் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்க, படிப்பேன் சுவைப்பேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? நாம் எவ்வளவுதான் விரட்டி விரட்டி அடித்தாலும் மறுபடி மறுபடி பாசமாக நம்மக்கிட்டேயே திரும்பி வருகிற ஒரே உயிர் எது தெரியுமா? தெரியாதே, கொசு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நமக்கு சிரிப்பு ஊட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் சொல்வதெல்லாம் நடக்கும் தெரியுமா? அப்படியா, எங்கே சொல்லு? ஆடு மாடு யானை எல்லாமே என்ன செய்யும்? நடக்கத்தானே செய்யும். சரி, அடுத்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, பச்சையா கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு மருத்துவர் சொன்னார். நானும் கடைக்கு போய் தேடி பார்த்தா பச்சை வண்ணத்துல இல்லை, என்ன கலர்ல கேரட் இருக்கும்? ஆரஞ்சு வண்ணம் தவிர பச்சை வண்ணத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அழகான பூனை வரைந்து இருக்கிறாய், ஆனால் ஏன் வாயை மட்டும் வரையவில்லை? ஏன்னா அதுதான் வாயில்லா பிராணியாச்சே அப்படின்னு சொல்லி காமெடியா நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து படத்தை பார்ப்பேன் நகைச்சுவை உருவாக்குவேன். பாருங்க, ஏன் கீரையை இப்படி வெட்டுகிறாய்? அதுக்கு அந்த பையன் சொல்றான், அவன் அம்மா கீரையை வாங்கி வர சொன்னாங்க, கடையில போய் பார்த்தா எல்லா கீரையும் முழுசாதான் இருந்துச்சு, அதனாலதான் அரை அரையா வெட்டுகிறேன். என்ன கீரை வாங்க வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க? அரைக்கீரை. ஆனால் எல்லா கீரையும் எப்படி இருக்கு? முழுசா இருக்கான். ஆனால் அதனால தான் அரை அரையா வெட்டுறாங்களாம். ஆனால் கீரைக்கு பேரே அரைக்கீரை அப்படின்றத அவங்களுக்கு தெரியலை. அடுத்து பாருங்க, இந்த பையன் என்ன சொல்றான்? அவன் ஏன் வடையை மெதுவாக சாப்பிடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த வடையை மெதுவாக சாப்பிடுவான்? அது என்ன வடையா இருக்கும்? ஏன்னா அது மெதுவடை, அதனால தான் அவன் மெதுவாக சாப்பிடுகிறான். அடுத்து பாருங்க, கதையை படிப்பேன் விடையளிப்பேன். இந்த கதையை படிச்சுக்கோங்க, கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. என்ன வினா வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னா, அப்பா முத்துவிடம் என்ன வாங்கி வரும்படி கூறினார்? என்ன வாங்கிட்டு வரும்படி கூறினார்? கண்ணாடி வாங்கி வரும்படி கூறினார். அடுத்து பாருங்க, முத்து ஏன் கண்ணாடியை வாங்கவில்லை? எல்லா கண்ணாடியிலும் முத்துவின் முகம் மட்டும் தெரிவதால் முத்து கண்ணாடியை வாங்கவில்லை. இப்போ நம்ம முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி நம்ம பார்த்தோம்னா நம்ம தானே தெரிவோம், அதனாலேயே வாங்கி வரலையாம். அப்புறம் பாருங்க, விரைவாக படிப்பேன் படித்த நேரத்தை குறிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதை விரைவாக படித்து நீங்கள் எந்த நே நேரத்துக்குள்ளே படித்து முடிச்சிங்களோ அதை இந்த கட்டங்களில் நிரப்பணும். சரிங்களா? அதே தான் இங்கேயும் விரைவாக படிப்பேன் படித்த நேரத்தை குறிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இங்கே நிரப்பிடுங்க. அடுத்து ஒழிப்பேன் அறிவேன். இங்கே கோ கோ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா, இங்கே நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்த்தான். அடுத்து பொங்கலுக்கு முன் போகி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். அப்புறம் படிப்பேன் வேறுபாடு அறிவேன். என்னென்ன வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க? கெட்டு, கேட்டு, தெங்கு, தேங்கு, பெரு, பேரு, வெம்பு, வேம்பு, மெல், மேல், வெட்டி, வேட்டி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து படிப்பேன் மின்னுவேன் இந்த வார்த்தைகள்லாம் இணைத்து படிக்கணும். இந்த எழுத்துக்களை இந்த அட்டவணையையும் படித்து கீழே கேட்கப்பட்டுள்ளதுக்கு விடை எழுதுவேன். உயிர் உள்ளவை எதெல்லாம் இந்த அட்டவணையில் இருக்கக்கூடியதில் உயிர் உள்ளவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேள், தேனி, சேவல், தேன்சிட்டு, கட்டெரும்பு, செங்குளவி. அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் நெல், தேங்காய், வெங்காயம், கேழ்வரகு, பேரிக்காய், நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், சேப்பக்கிழங்கு, வெள்ளரிக்காய். ஓகே, அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பேருந்து, வந்தேன், பெட்டி, பூச்செடி இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி படிப்பேன் சிறகடிப்பேனையும் நீங்கள் படித்து பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, படத்திற்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்க. இந்த சிறுவன் என்ன பண்ணுறான்? சிறுவன் எழுதுகிறான். அதே மாதிரி படத்திற்கு தொடர்பில்லாத தொடர் எது அப்படின்னா சிறுமி பூனைக்கு உணவு தருகிறாள், அதுதான். அடுத்து விடுபட்ட இடத்திற்குரிய சொல் எதுனா இப்போது காயாக உள்ளது, நன்றாக பழுத்த பின் என்ன செய்யலாம்? தின்பேன். அடுத்து பொருந்தாத இணை எதுனா வெளிச்சம், இருட்டு, இதுதான். அடுத்து பாடல் வரியில் வலிமை என்ற பொருள் தரக்கூடிய சொல் எது? வலிமை அப்படின்னா திண்மை. தவறான தொடரை கண்டறிக. கல்வியால் ஆற்றலையும் வளத்தையும் பெற முடியாது, இதுதான் தவறான தொடர். அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதணும். தந்தையிடம் இருந்து பணம் பொற்காசுகளை பெற்ற மகன் யார்? யாருன்னா இரண்டாவது மகன். அடுத்து கந்தசாமி தன் சொத்தை மகன்களுக்கு ஏன் கொடுத்தார்? வயது முதிர்வின் காரணமாக. அடுத்து மூன்றாவது மகன் தம் தந்தையிடம் எவற்றை பெற்று பேரும் புகழும் அடைந்தான்? ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள். அடுத்து காலங்கள் கடந்தன என்ற தொடருக்கான பொருளை எழுதுக. நாட்கள் சென்றன. அடுத்து ஒருவர் பெற்ற அறிவு அவரை விட்டு எப்போதும் நீங்காது. ஏன்? ஏனெனில் அவர் பெற்ற அறிவை யாராலும் களவு செய்ய முடியாது. சரிங்களா?
அடுத்து பாருங்க, இவர்களின் விருப்பம் என்னவாக இருக்கும் எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்னவாக இருக்கும் பாருங்க. தொடர்கதை சொல்லும் நவீன், நாய் வளர்க்கும் செல்லம்மா, விஞ்ஞானி ஆர்வம் கொண்ட வானவி, ஓவியம் வரையும் ஓவியா, உணவு உண்ணும் தீரன், அனைவரும் பொருட்காட்சிக்கு செல்கின்றன. அப்போ அங்கே யார் யார் எங்கெங்கே செல்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செல்லப்பிராணி விற்பனை நிலையம் யார் செல்வானா? செல்லம்மா. விண்வெளி ஆய்வு பதிப்பகம் யார் செல்வானா? வானவி. அடுத்து உணவகத்துக்கு யார் செல்வா? தீரன். அப்புறம் ஓவிய புத்தக நிலையம் யார் செல்வா அப்படின்னா ஓவியா. அடுத்து கதை புத்தக நிலையம் யார் செல்வான்னு பார்த்தீங்கன்னா நவீன்.
அடுத்து பாருங்க, தீரனுக்கு பசியாக இருக்கிறது, அவன் சமைக்காமல் உணவு தயாரிக்க நினைக்கிறான், தீரனுக்கு உதவுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ பாருங்க, நம்ம ஒரு சில சமைக்காமல் உணவு செய்யக்கூடிய ஒரு உணவு ப- பண்டத்தை பார்க்கலாம். அவல் ஒரு கப், தேங்காய் பால் முக்கால் கப், சர்க்கரை மூன்று டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவல் சிறிதளவு, முந்திரி தேவைக்கேற்ப. தயாரிக்கும் முறை: அவலை நன்றாக கழுவி அதனுடன் தேங்காய் பால் சேர்த்து ஒரு பத்து நிமிடம் நன்றாக ஊற வைக்க வேண்டும். பின்பு அதனுடன் சர்க்கரை, தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு கலந்து லட்டு பதத்திற்கு பிடித்தால் அவல் லட்டு தயார். இதை வீட்டில் செஞ்சு பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க, பொருட்காட்சியில் உங்களுக்கு பிடித்தவை பற்றி எழுதுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, நான் என்ன எழுதிருக்கேன்னா, பொருட்காட்சியில் எனக்கு பிடித்தவை கதை புத்தக நிலையம். அங்கு குழந்தைகளுக்கு தேவையான நிறைய கதை புத்தகங்கள் இருந்தன. தொடர்கதைகள், சிறுகதைகள், படக்கதைகள், விடுகதை புத்தகங்கள் என பல்வேறு வகையான கதை புத்தகங்கள் இருந்தன. எனக்கு இக்கதை புத்தகங்களை படித்து நண்பர்களுடன் பகிர்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் நான் நிறைய கதை புத்தகங்களை வாங்கி கொண்டு வீடு திரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடித்ததை பற்றி நான் எழுதிட்டேன். இதில் உங்களுக்கு பிடித்த சில விஷயங்கள் இருக்கும்ல, அதை பற்றி இந்த பா கட்டங்களில் நிரப்புங்க. சரிங்களா குழந்தைங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம லெசனில் என்ன பார்த்தோம்? ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு கிளாஸில் வேற ஒரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.